Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல நவீன் தேசாய் அப்படின்ற அந்த சாய் பக்தர், நான் அவருக்கு வந்த கனவுகளை உங்ககிட்ட சொல்லியிருந்தேன். இந்த லீலை நடந்தது நீங்க பாத்தீங்கன்னா பாபாவோட சமாதிக்கு அப்புறம் நடந்த ஒரு அற்புதமான லீலை. 1967ல நடந்த லீலை. பல பக்தர்களுக்கு ஒரு குழப்பம், உண்மையாகவே பாபா சமாதிக்கு அப்புறமும் நம்மளுடைய பிரார்த்தனையை கேட்கிறாரா அப்படின்னா, தீவிரமான சாய் பக்தர்கள், ஸ்டான்ச் டிவோட்டி ஆஃப் பாபா அப்படின்றவங்களுக்கு கண்டிப்பாக பாபா நம்மளோட உள் மனசுல, ஆழ் மனசுல என்ன நினைக்கிறோம் அப்படின்றது முதற்கொண்டு அந்த மகானுக்கு தெரியும்ன்றது நம்ம புரிஞ்சுப்போம். ஆனா சில பக்தர்கள் யோசிப்பாங்க, நாங்க இன்னி வரைக்கும் பாபா கிட்ட பல கேள்விகள் கேட்கிறோங்க, பல பிரார்த்தனைகள் பாபா கிட்ட சமர்ப்பணம் பண்றோம், ஆனா பாபா எந்த ஒரு பிரார்த்தனைக்கும் பதில் கொடுக்கல அப்படின்னு நிறைய பேரு கமெண்ட்ஸ்லயும் சொல்லியிருக்கீங்க, என்கிட்ட பர்சனலாவும் சொல்லியிருக்கீங்க. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா, அந்த சச்சரித்தாவை படிச்சோம் அப்படின்னாலே நம்மளுக்கு புரியும். என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் ரொம்ப அழகா பகவத்கீதையிலேயே சொல்லியிருக்கார் தர்மத்தை பற்றி. அதாவது யதா யதா ஹி தர்மஸ்ய கிளானிர்பவதி பாரத அப்யுத்தானம் அதர்மஸ்ய ததாத்மானம் ஸ்ருஜாம்யஹம் அப்படின்னு சொல்லியிருக்கார். எந்த இடத்துல அதர்மம்னு ஒண்ணு இருக்கோ தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக மறுபடி மறுபடி கிருஷ்ண பரமாத்மா அவதாரம் பண்ணிட்டே இருப்பார் அப்படின்னு. இன்றைக்கும் அதுதான் உண்மை. நம்ம நிறைய பேர் யோசிக்கிறோம், வேற ஒருத்தவங்கனால கஷ்டம் நம்மளுக்கு நெருங்கியிருக்கு அப்படின்னு. அதர்மம் அவங்க பண்ணியிருக்காங்க அப்படின்னா திருப்பியும் அவங்கள நோக்கி நம்ம அவங்களுக்கு தவறு நினைக்கவும் வேண்டாம், பண்ணவும் வேண்டாம். நம்மளை பத்தி தவறா பேசுறாங்களா, சந்தோஷமா பேசிட்டு போட்டும். நம்மளுக்கு தவறான ஒரு செயல் பண்றாங்களா, தாராளமா பண்ணட்டும். ஏன்னா கடவுள் நம்ம நல்லதே பண்ணும் பொழுது நம்ம கூட கண்டிப்பாக இருப்பார். அவங்க அவங்களுக்கான தண்டனையும் நிச்சயமாக கடவுள் கொடுப்பார். அப்போ நம்ம பிரார்த்தனைக்கு ஏன் பாபா பதில் கொடுக்கல அப்படின்னா, தர்மத்தை கடைபிடிக்கிறதுனால கெட்ட கர்மா அப்படின்ற ஒரு விஷயம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கையிலேருந்து கரைஞ்சு போயிட்டே இருக்கும். அது வரைக்கும் பாபா நம்மளை சோதிச்சு பார்ப்பார், ஆனா கைவிடவே மாட்டார். நம்பிக்கையோடு இருந்தோம்னா இன்னைக்கும் பாபா சமாதி ஆனதுக்கு பிறகும் நிச்சயமாக பாபா காட்சி தருவார் அப்படின்றதற்கு நவீன் தேசாய் ஒரு பெரிய உதாரணம். ஏன் அப்படின்னா, ரொம்ப அழகான கனவுகள் பாபா கொடுத்தார். வாயில அந்த வெள்ளத்தை போட்டு கனவு கொடுத்தார். 300 வெள்ளி நாணயங்களை கொடுத்து கனவுல கொடுத்தார். நேர்ல போய் ஷிரடிக்கு போய் பாபாவை கண்ணார எங்கேயாவது பார்க்கணும், உண்மையாகவே பாபா அப்படி சமாதிக்கு வான்னு கூப்பிடணும், பாபா வாயில வெள்ளத்தை போடணும், பாபா 300 நாணயங்கள் கொடுக்கணும் அப்படின்னு அவ்வளவு ஆசை இருந்தது நவீன் தேசாய்க்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி நவீன் தேசாய் அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கும்பொழுது பாபா எங்க இருப்பார்? கனவோட பாபா போயிட்டாரே, நிஜத்துல பாபாவை நம்ம பார்க்க கூட மாட்டோமா? ஏன்னா நம்ம சச்சரித்தாலேயே படிச்சிருக்கோம், எந்த ஒரு ரூபத்திலையும் பாபா வருவார். ஒரு புழுவோட ரூபத்திலேயோ, பூச்சியோட ரூபத்திலேயோ, பறவையோட ரூபத்திலேயோ, மிருகத்தோட ரூபத்திலேயோ, மனித ரூபத்திலேயோ எப்படி வேணாலும் பாபா வருவார். ஆனா எந்த ஒரு பக்தன் வந்தது பாபா தான் அப்படின்னு உணர்றானோ அவன்தான் உண்மையான பக்தன் அப்படின்னு சச்சரித்தால ரொம்ப ரொம்ப அழகா எழுதியிருக்கார் ஹேமத் பந்த். அது வந்து இவருக்கு தோன்றது, பாபா எந்த ரூபத்துல வரப்போறார் அப்படின்னு யோசிக்கும் பொழுது பாபா தன்னோட ரூபத்திலேயே வந்து காட்சி கொடுத்திருக்கார் நவீன் தேசாய்க்கு. எப்படின்னா, இந்த லெண்டி பாக் அப்படின்ற தோட்டம் நம்ம இன்னைக்கும் ஷிரடி போனா பார்க்கலாம். அந்த தோட்டம் பாபாவோட காலத்திலேருந்தே பாபா போய் நிறைய செடிகளை தண்ணி ஊத்திட்டு வருவாராம். அந்த மாதிரி இவர் குருஸ்தான் கிட்ட நவீன் தேசாய் உட்கார்ந்துட்டு இருந்த பொழுது அவர் கண் பார்க்க நம்ப முடியல, உடம்பு சிலிர்த்து போறது, அப்படியே கை கால் நடுங்கிறது பாபாவை பார்த்த உடனே. ஏன்னா பாபா போய் அந்த லெண்டி தோட்டத்துல தன்னுடைய கரங்களால அந்த செடிக்கு தண்ணி ஊத்திட்டு இருந்தாராம். இது 1967ல நவீன் தேசாய் கண்ணால பார்த்திருக்காருன்னா இன்னைக்கும் பாபா ஷிரடியில நடமாடிண்டே இருப்பார். பல பக்தர்கள் அதை அனுபவிச்சிருக்காங்க. அவ்வளவு ஆனந்தமா இருக்கும். அந்த உண்மையான பக்தி இருக்கும் பொழுது எந்த விதமான எதிர்பார்ப்பும் பாபா கிட்ட வேண்டாங்க. நம்மளுடைய தகுதிக்கு வந்து நம்ம பாபா கிட்ட கேட்டோம்னா அது மனுஷனோட தகுதிக்குன்னு போயிடும். நம்ம கேட்காம எதுவுமே கேட்காம இருந்தோம்னா கடவுள் அவருடைய தகுதிக்கு ஏற்ப கொடுப்பார். நீங்க எந்த பிரார்த்தனையாக இருந்தாலும் ஒன்னே ஒண்ணு கேளுங்க பாபா கிட்ட, பாபா எனக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்கணும், எந்த ஒரு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கக்கூடிய சக்தி இருக்கணும் அப்படின்னு மட்டும் கேட்டா பாபா கண்டிப்பா அவருக்கு என்னெல்லாம் முடியுமோ அத்தனையும் நம்மளுக்கு கொடுப்பார். நவீன் தேசாய்க்கு கண்ணுக்கு நேரா பாபா தன்னுடைய ரூபத்துல காட்சி கொடுத்திருக்கார். இதெல்லாம் முடிஞ்சு நவீன் தேசாய் அவருடைய வீட்டுக்கு வரார். அந்த காலத்துல அவருக்கு மாசம் மாதா மாதம் அவருடைய பேமெண்ட் பாத்தீங்கன்னா, அவர் சம்பாதிக்கிற தொகை பாத்தீங்கன்னா 1600 ரூபாய், 1600. இது ஒவ்வொரு மாசமும் அவருக்கு இந்த பணம் வந்துட்டே இருக்கும். அவருடைய மனைவி வந்து ஒரு டீச்சர். இந்த டீச்சர் ப்ரொஃபஷன்ல இருந்து பல ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பல குழந்தைகளுக்கு கைட் பண்ணி அற்புதமான ஒரு டீச்சர், அற்புதமான ஒரு பெண்மணியாக இருந்தாங்க. அந்த பெண்மணி திடீர்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி அந்த இடத்துல நடக்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு என்ன பேசுறோம் அப்படின்றது புரியல, என்ன பண்றோம் அப்படின்றது புரியல. திடீர்னு வந்து வெளியில வீட்டை விட்டு வெளியில போயிடுவாங்க, திடீர்னு வருவாங்க. அவருடைய அந்த அம்மாவோட கணவர்கிட்ட, அதாவது நவீன் தேசாய் கிட்ட என்னெல்லாமோ வார்த்தைகளை பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி நாட்கள் கடந்து போக போக ஒரு நாள் திடீர்னு அவருடைய மனைவி என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா ஒரு வார்த்தையை விடுறாங்க. என்னன்னா, நவீன் தேசாய் என்னுடைய தோட 40,000 ரூபாய்க்கு வித்துட்டார் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா எல்லார்கிட்டயும் சொல்றாங்க. அதனால எனக்கு நவீன் தேசாய் கிட்டேந்து விவாகரத்து வேணும், அதாவது டிவோர்ஸ் வேணும். அவரோட நான் டிவோர்ஸ் பண்ணி நான் தனியா என்னுடைய வாழ்க்கைய வாழறேன். அது மட்டும் இல்லாம நவீன் தேசாய் என்னை டிவோர்ஸ் பண்ணும்போது எனக்கு 40,000 ரூபாய் பணத்தோட மட்டுமே இந்த இடத்துலேருந்து நான் வெளியில போவேன் அப்படின்னு நவீன் தேசாயோட மனைவி சொல்றாங்க. எதுனாலேயோ அந்த அம்மையாருக்கு இந்த பாதிப்பு அப்படின்னு மட்டும் நவீன் தேசாய்க்கு தெரியறது. இந்த காலத்திலேயே 40,000 ரூபாய் அப்படின்றது ஒரு பெரிய அமௌண்ட். அந்த காலத்துல யோசிச்சு பாருங்க, 1967ல எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. அப்போ நவீன் தேசாய் எந்த ஜோசியரை நாடி போகல, எந்த ஒரு டாக்டரை தேடி போகல. அவர் நம்பின ஒரே ஒரு தெய்வம், ஒரே ஒரு மகான், ஒரே ஒரு சத்குரு யாருன்னா நம்மளோட பாபா. பாபா, நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. உங்களுடைய பொன்மொழிகள் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், எவனொருவன் ஷிரடி மண்ணை மிதிக்கிறானோ அவன் துன்பங்களெல்லாம் ஒரு முடிவிற்கு வரும் அப்படின்னு நீங்க சொன்ன வார்த்தை ஷிரடியில மட்டுமா அது இருக்கு? கிடையாது. ஷிரடியிலேந்து வீட்டுக்கு வந்தாலும் சரி, ஷிரடிக்கு போயிட்டு வந்து இந்த உலகத்துல எந்த இடத்துக்கு போனாலும் சரி, நம்மளுடைய எந்த கஷ்டங்களாக இருந்தாலும் அது நிச்சயமாக ஒரு முடிவிற்கு வரும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதனால பாபா, எனக்கு கட்டாயமா அடுத்த 48 மணி நேரத்துக்குள்ள என்னுடைய மனைவிக்கு இருக்கிற பிரச்சனை போகணும். இது வந்து கடவுள்கிட்ட கமாண்ட் பண்றது அப்படின்னு கிடையாது. கடவுள் மேல அந்த பக்தியோட பாபா கிட்ட உரிமை எடுத்து சொல்றோம், பாபா எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ என்னை கைவிட மாட்டேன்னு. ஆனா என்னோட பிரார்த்தனை நிச்சயமாக நிறைவேறணும் அப்படின்னு மனசார வேண்டார். அந்த மாதிரிதான் அந்த பிரார்த்தனையை எப்படி சொல்றார், 48 மணி நேரத்துக்குள்ள எனக்கு இதுக்கான ஒரு விடை கிடைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்றார். அந்த நாள் அப்படியே கடந்து போறது. மறுபடியும் அந்த அம்மையார் என்னெல்லாமோ வார்த்தையை பயன்படுத்துறாங்க, செயல்கள் என்னெல்லாமோ மாதிரி இருக்கு, இது எப்படி இது போக போறது அப்படின்னு புரியாம நவீன் தேசாய் குழப்பத்திலேயே இருந்தார். நவீன் தேசாயோட வீட்டுக்கு தினம் காலையில 5 மணி, இது டெய்லி நடக்கிற ஒரு விஷயம். ஒரு எப்படி சொல்றது, ஒரு பக்தர் அவருடைய வீடு தேடி வருவார். எப்படின்னா, பாட்டு பாடிண்டே கடவுளுடைய பாடல்களை ஆத்மார்த்தமான பக்தியோட பாடிண்டே வருவாராம் தினம் காலையில 5 மணிக்கு.
அதே மாதிரி அடுத்த நாள் காலை இந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் காலையில 5 மணிக்கு அதே நபர் வீட்டுக்கு வரார். அப்போ எப்படி இருப்போம் நம்ம எல்லாம்? என்னடா இவ்வளவு கடவுள் நம்மளை சோதிச்சுட்டாரே, போய் வெளியில கடவுளோட பாடல்களை பாடி வரவருக்கு போய் நம்ம காசு கொடுக்கணுமா, இல்ல போய் பேசணுமா, வேண்டவே வேண்டாம் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனா அதற்கு எதிர்மாறாக நவீன் தேசாய் ஒரு செயலை பண்ணார். அது பண்ண உடனே அவங்களுக்கு நடந்த விஷயத்தை கேட்டா நம்ம எல்லாருக்கும் பிரமிப்பாக இருக்கும். அந்த காலத்துல ஷிரடி பாபா வேற ஒரு தெய்வத்தை பத்தி சொன்னதுக்கும் இந்த சம்பவத்துக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கு. அப்படி பாபா என்ன சொன்னார்? தினம் காலையில 5 மணிக்கு வந்த நபர் யாரு? அந்த தெய்வத்துக்கும் இந்த நடக்கிற சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.